இந்த பத்து ரூபா பத்து ரூபான்னு பாட்டு பாடும்போது என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். யார் பாட்டு பாடினா யார் நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அந்தந்த டாஸ்மாக் கடையில் அந்த டாஸ்மாக் கடைக்கு சென்று யாராவது அந்த கடையில் மது பாட்டில் வாங்கினா பத்து ரூபா அதிகமாக கொடுத்தா தான் அந்த பாட்டில் கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கிது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி வருது. ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி டாஸ்மாக் கடையிலிருந்து வருது. நாம யாரும் போகாதீங்கப்பா, நம்ம ஆளுங்க டாஸ்மாக் கடைக்கு போகாதீங்க, வேண்டாம், தப்பு. நம்ம ஆளு போக மாட்டாங்க. திமுக காரன் அங்கேயே தான் குடியிருக்கிறான், அவங்ககிட்ட தான் இந்த காசையே பிடுங்குறான். அப்புறம் இங்கே அருமை சகோதரர் சொன்ன பத்து ரூபா, பத்து ரூபாய்னா உங்களுக்கு தெரியும், பல கூட்டத்திலையும் பேசணும். இந்த பத்து ரூபா பத்து ரூபாய்னு பாட்டு பாடும்போது என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். யார் பாட்டு பாடினா யார் நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அது என்ன நீங்களே புரிஞ்சுக்கிங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்ததுக்கு பிறகு தமிழகத்தில் டாஸ்மாக் கடை சுமார் ஆறாயிரம் கடைகள் இருக்கின்றன. பெரும்பாலான கடையில் இருக்கிற அந்த பார்லாம் திமுக கட்சி சேர்ந்தவர்கள் எடுத்துக்கிட்டாங்க. அந்த பார்ல இன்றைக்கு முறைகேடாக மதுபானங்கள் விற்கப்பட்டது. அது ஒரு புறம். அந்தந்த டாஸ்மாக் கடையில் அந்த டாஸ்மாக் கடைக்கு சென்று யாராவது அந்த கடையில் மது பாட்டில் வாங்கினா பத்து ரூபா அதிகமாக கொடுத்தா தான் அந்த பாட்டில் கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கிது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி வருது. ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி டாஸ்மாக் கடையிலிருந்து வருது. நாம யாரும் போகாதீங்கப்பா, நம்ம ஆளுங்க டாஸ்மாக் கடைக்கு போகாதீங்க, வேண்டாம், தப்பு. நம்மளால போக மாட்டாங்க. திமுக காரன் அங்கேயே தான் குடியிருக்கிறான், அவங்ககிட்ட தான் இந்த காசையே பிடுங்குறான். யாரு? திமுக காரன்ட்டே காசை பிடுங்குற கட்சி திமுக கட்சி. ஆக ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில், அந்த ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒன்றரை கோடி ரூபாய் டாஸ்மாக் கடையிலிருந்து மட்டும் திமுக மேலிடத்துக்கு சென்று கொண்டிருப்பதாக தகவல். அதோட மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி, கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி. அப்படி நாலரை ஆண்டுல சுமார் இருபத்தி நாலாயிரம் கோடி இந்த டாஸ்மாக் கடையில் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கினதுல மட்டும் கொள்ளையடித்த அரசாங்கம் திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம். நினைச்சு பாருங்க. அதுக்கு பிறகு அந்த பார்ல விற்கிறது அது தனி, அது தனியா வாங்கி கள்ள கள்ள இதில் விற்கிறாங்க.
பார்ல விற்கிறாங்க. இது ஒரு வருமானம். ஆக இந்த டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலமாக கடையிலிருந்தும் சரி, பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கினாலும் சரி, அதோட பார்லிருந்தும் சரி, சுமார் ஐம்பதாயிரம் கோடி கொள்ளையடித்த கட்சி திமுக கட்சி, திமுக அரசாங்கம். அதனாலதான் இன்னைக்கு இடி டாஸ்மாக் நிறுவனத்தில் பூந்து அதுல ஆயிரம் கோடி முறைகேடு நடைபெற்றதாக கண்டுபிடிச்சாங்க. திமுக ஏதோ பேசி சமாளித்துட்டு இருக்கிறாங்க. விரைவில் உண்மை வெளிவரும். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி அமைந்தவுடன் இதை முழுமையாக விசாரிக்கப்படும். சட்ட ரீதியாக யார் தவறு செய்தாலோ அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இதுதான் எப்படின்னா, மின்சார துறையில டிரான்ஸ்பாரம் அதுல கொள்முதல் செய்யறாங்க, அதுக்கு டெண்டர் விட்டாங்க. அந்த டெண்டர் சுமார் முப்பத்தி ரெண்டு டெண்டர் என்று நான் நினைக்கிறேன். முப்பத்தி ரெண்டு டெண்டரும் ஒரே ரேட். அதாவது ஒரு டிரான்ஸ்பாரத்துக்கு ஐயாயிரத்தி, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்னா முப்பத்தி ரெண்டு டெண்டரும் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய். எங்கேயாவது இப்படிப்பட்ட அதிசயம் உண்டா? நினைச்சு பாருங்க, எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க. எதுக்கும் அஞ்சுல, எதுக்கும் பயம் இல்லை, சட்டத்துக்கும் பயம் இல்லை, மக்களிடத்திலையும் பயம் இல்லை. எதுல எப்படி கொள்ளையடிக்க வேணுமோ அதையெல்லாம் கொள்ளையடிக்கின்ற கைதேர்ந்த கட்சி திமுக கட்சி, திமுக அரசாங்கம். இப்ப நீதிமன்றத்தில் இருக்குது. சிந்திச்சு பாருங்க, மக்களுடைய பணம் எப்படியெல்லாம் அந்த திமுக குடும்பத்துக்கு போய்கொண்டிருந்ததை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட நம்முடைய இது பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில் வரி வசூல் பண்ணுவாங்க, கிராமத்திலையும் வரி வசூல் பண்ணுவாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு வீட்டுக்கு நூறு சதவீதம் வரி உயர்த்திட்டாங்க, கடைக்கு நூத்தி ஐம்பது சதவீதம் வரி உயர்த்திட்டாங்க. இந்த வரி உயர்வினால் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி செய்து கொடுப்பது தான் இந்த வரி போட்டாங்க. இந்த வரியிலையும் ஊழல் செய்த கட்சி திமுக கட்சி. நீங்க மதுரை மாநகராட்சியில இருநூறு கோடி இந்த வரி வருவாயிலிருந்து ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. எப்படி வருவாய்? ஆட்டுக்கும் மாட்டுக்கு வரி போட்டாங்க, பன்னிக்கு வரி போட்டாங்க. அந்த பன்னிக்கு போட்ட வரியில் கூட ஊழல் செய்த கட்சி, வெக்கமில்லாத ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி திமுக கட்சி. சிந்திச்சு பாருங்க, யாரு? திமுக ஆட்சி, திமுக மேயர், திமுகவே ஊழலை கண்டுபிடிச்சிருக்குது. நாம சொல்லல, திமுக அரசாங்கமே ஊழல் கண்டுபிடித்து வெளியிலே வெளியிடப்பட்டதுதான் நான் சொல்றேன்.
அது மட்டும் இல்ல, அந்த மாநகராட்சியில் இருக்கின்ற அந்த அஞ்சு மண்டல குழு தலைவர் ராஜினாமா, நிலைக்குழு உறுப்பினர் ரெண்டு பேர், அந்த குழு ரெண்டு பேர் ராஜினாமா, அந்த மேயர் இப்ப ராஜினாமா செஞ்சுட்டாங்க. இன்ன வரைக்கும் மேயரை எடுக்க முடியல, தேர்ந்தெடுக்க முடியல. உள்கட்சி பூசல், எல்லாம் பங்கு பிரிக்கிறதுல பிரச்சனை. அங்க இருக்கிற கவுன்சிலுக்குள்ள, திமுக கவுன்சிலுக்குள்ள இன்றைக்கு போராட்டம், யாருக்கு எவ்வளவு பங்கு பிரிக்க வேண்டும் என்று போராட்டம் நடந்துட்டு. இன்னும் அந்த மேயர் ராஜினாமா செஞ்ச பிறகு மதுரையிலே மேயர் தேர்தல் நடத்த முடியல. மேயருடைய கணவர் இன்றைக்கு சிறையிலே இருக்கின்றார். இப்படிப்பட்ட கொடுமையான ஆட்சி, ஊழல் ஆட்சி திமுக ஆட்சி. இது திமுகவுக்கு இது ஒரு சான்று. நாமும் சொல்லல, எதிர்கட்சி சொல்லல, திமுக ஆளுகின்ற அரசாங்கம் அதை கண்டுபிடிச்சு இதை இன்னைக்கு வெளியிட்டிருக்குது. இங்கதான் எப்படின்னா திண்டுக்கல்ல, திண்டுக்கல் மாநகராட்சியில நாலரை கோடி ஊழல். சேலத்துல எவ்வளவு ஊழல் நடந்திருக்குன்னு தெரியல. நம்ம ஆட்சிக்கு வந்து வருவதா அதையும் கண்டுபிடிக்க வேணும்.